வசந்த காலத்தின் வருகையை அறிவித்து மூணார் மலைப்பகுதிகளில் ஜக்ராந்தா பூக்கள் பூக்கத் தொடங்கியுள்ளன. தேயிலை காடுகளில் சாலையோரங்களில் பூத்துள்ள ஜக்ராந்தா பூக்களை காண்பதற்கு ஏராளமான சுற்றுலா பயணிகளும் வந்து செல்கின்றனர்.
ஆனச்சால் முதல் மறையூர் வரையுள்ள சாலையோரங்களில்தான் நிழல் மரமாக நிற்கக்கூடிய இந்த மரங்கள் பூத்து மலர்ந்து சுற்றுலா பயணிகளை கவர்வது. தேயிலை காடுகளின் வானளவு உயர்ந்து நிற்கக்கூடிய இந்த மரங்கள் வயலட் கலரில் ஜொலிப்பது எல்லோரையும் கவர்கிறது. கடல் கடந்து வந்த இந்த செடிகள் கடல் மட்டத்திலிருந்து ஆயிரம் மீட்டர் உயரத்தில் குளிர்ந்த காலநிலையில்தான் அதிக அளவு வளர்வது. வேனல் காலங்களில் ஆரம்பத்தில் இலைகள் உதிர்ந்து பின்பு பூக்கள் பூவிட ஆரம்பிக்கும். பிப்ரவரி முதல் ஏப்ரல் மாதம் வரைதான் இது வசந்த காலம் நீண்டு நிற்பது. ஐம்பது அடி உயரத்தில் வளரக்கூடிய இந்த மரங்கள் குடைகள் போலதான் விரிந்து காட்சியளிக்கின்றன. இலைகள் உதிர்ந்து பூக்கள் மலர்ந்து நிற்பது ஜக்ராந்தா மரங்கள் மூணாருக்கே அழகை மெருகூட்டக்கூடியதாக உள்ளது. வேனல் விடுமுறை நாட்களில் மூணாருக்கு சுற்றுலா பயணிகள் இந்த வசந்தத்தை பார்க்கவே அதிக அளவு வந்து செல்கின்றனர். வெப்பத்தின் தாக்குதல் அதிகம் என்றாலும் விடுமுறை நாட்களில் மூணார் மற்றும் சுற்றுலா நிலையங்களுக்கு சுற்றுலா பயணிகளின் வரவு அதிகரித்துதான் உள்ளது. சாலையோரங்களில் கூட்டமாக பூத்து நிற்கக்கூடிய இந்த பூக்களை பார்ப்பதற்கு ஏராளமானோர் வருகின்றனர். மூணார் உடுமலைப்பேட்டை மாநில நெடுஞ்சாலையில் இந்த பூக்கள் கண்கொள்ளா காட்சிகள். சாலையோரங்களில் நின்று போட்டோக்கள் எடுப்பதும் ரீல்ஸ் எடுப்பதும் சுற்றுலா பயணிகளுக்கு மிகவும் இந்த பூக்கள் அதிக அளவு உதவியாகவும் உள்ளது. நியூஸ் பீரோ ராஜகுமாரி.